மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே இரண்டு இருசக்கர வாகனங்கள் நேருக்கு நேர் மோதி விபத்தில் இளைஞர் உயிரிழந்த நிலையில் பதை பதை பூட்டும் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சத்யகுமார். வணக்கம் சத்யகுமார், இந்த விபத்தானது எப்போது ஏற்பட்டது, உயிரிழந்த இளைஞர் தொடர்பான முழு விவரங்கள்?
வணக்கம். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள காங்கேயநத்தம் கிராமத்தை சேர்ந்தவர் நமக்கோடி. இவரது மகன் விஜயகுமார் கொத்தனார் வேலை பார்த்து வருகிறார். இவருக்கு இன்னும் திருமணமாகவில்லை. இந்த நிலையில் தற்போது ஜெயின் மதுரை ஜெயந்திபுரம் பகுதியில் வசித்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் மாலை தனது இருசக்கர வாகனத்தில் அந்த காங்கேயநத்தம் கிராமத்தில் உள்ள தனது உறவினர்களை சந்திப்பதற்காக சென்றுள்ளார். அப்போது இந்த பன்னிக்குண்டு கிராமம் அருகே சென்று கொண்டிருந்த போது எதிரே அருப்புக்கோட்டையைச் சேர்ந்த செந்தில் என்பவர் மோட்டார் சைக்கிளில் வந்தபோது எதிர்பாராத விதமாக இரு இருசக்கர வாகனங்களும் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் விஜயகுமார் பலத்த காயமடைந்து ஆம்புலன்ஸ் மூலம் திருமங்கலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். ஆனால் வரும் வழியிலேயே, இந்த மருத்துவமனை செல்லும் வழியிலேயே விஜயகுமார் உயிரிழந்துள்ளார். தகவல் அறிந்து சிந்துப்பட்டி காவல்துறையினர் அவரது உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் படுகாயமடைந்த செந்தில் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த விபத்து குறித்தான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.